கழுகும் ஆந்தையும் சின்னுவையும் சிட்டுவையும் பழி வாங்கணுங்கிற கோபத்தோடையே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. கழுகும் ஆந்தையும் தினமும் ஒரு வேஷத்தில் போய் அந்த வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரும். அப்படி போயிட்டு வரும்போது பார்க்குற கூட்டில் இருக்கிற முட்டைகளெல்லாம் ஆந்தையும் கழுகும் தூக்கிட்டு வந்துடும். ஆந்தையும் கழுகும் தனக்குன்னு ஒரு இரையை தேடி போகாமல் பறவைகளோட முட்டைகளை சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. இரை தேட போன குருவிகள்லாம் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது முட்டை இல்லாததை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. இந்த வேலையை யார் பார்க்குறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு அந்த காட்டுக்குள்ளே எல்லா குருவிகளும் பேசிகிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு குருவி எனக்கு நீலிக்குருவி மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட மற்ற குருவிகளும், ஆமாம் அந்த குருவியாக தான் இருக்கணும், வாங்க அந்த குருவிக்கிட்டே போய் கேட்கலாம். யாரப்பா இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறீங்க? என்ன எல்லா குருவிகளும் சேர்ந்து என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? எங்கள் கூட்டில் இருக்கிற முட்டைகள்லாம் காணாமல் போகுது, அதான் உங்ககிட்ட வந்து முட்டைகள்லாம் பார்த்தீங்களான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தோம். என்னப்பா நீங்கள், எனக்கோ வயசாயிடுச்சு, நானும் இந்த கூட்டை விட்டு எங்கேயும் போகிறதில்ல, என்கிட்ட வந்து முட்டைகளை கேட்குறீங்களே. எங்கள் எல்லாத்துக்கும் உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் தான் எடுத்திருக்கணும். நான் உங்கள் முட்டைகளை பார்க்கவே இல்லை, சொன்னால் நம்புங்கப்பா. இதுதான் உங்களுக்கு கடைசி சந்தர்ப்பம். இனிமேல் எங்கள் கூட்டில் முட்டையை காணாமல் போச்சுன்னா உங்கள் கூட்டை நாங்கள் உடச்சிருவோம், நீங்கள் வேறு காட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும். என்ன இந்த குருவிக, நம்மளே முட்டையை பார்க்கலன்னு சொல்கிறோம், நம்மக்கிட்ட வந்து கூட்டை உடச்சிருவேன்னு சொல்லிட்டு போகுதுங்க. இதை பார்த்த கழுகும் ஆந்தையும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நம்ம செஞ்ச தப்புக்கு பாவம் அந்த குருவி மாட்டிக்கிச்சு. இதுவும் நல்லதுக்கு தான், நம்ம மேலே சந்தேகம் வராத வரைக்கும் தான் நம்ம இந்த காட்டில் திருடி சாப்பிட முடியும். மறுநாளும் கழுகும் ஆந்தையும் வழக்கம் போல் முட்டைகளை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இரை தேட போன குருவிகள்லாம் திரும்ப வீட்டுக்கு வந்து, இன்றைக்கும் என் முட்டைகள்லாம் காணாமல் போயிடுச்சு, அந்த நீலி தான் எடுத்து குடிச்சிருப்பா, அவகிட்ட எவ்வளோ தடவை சொன்னாலும் அவ குணத்தை மாற்றிக்கவே மாட்டேங்கிறா. அதில் ஒரு குருவி, எனக்கு ஒரு யோசனை தோணுது, நம்ம ஏன் அந்த குருவியே காவலுக்கு வைக்கக்கூடாது? நீ சொல்கிறது எங்களுக்கு புரியல. திருடனையே வீட்டை பார்த்துக்க சொல்லுவோம், அப்புறம் எப்படி முட்டை காணாமல் போகும்? நீ சொல்கிற யோசனையும் நல்லா தான் இருக்குது. இனி நம்ம முட்டைகள்லாம் பாதுகாப்பாக இருக்கும், அந்த குருவியை காவலுக்கு இருக்க சொல்லுவோம். என்ன எல்லா குருவிகளும் மறுபடியும் என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இன்றைக்கும் எங்கள் கூட்டில் இருக்கிற முட்டைகள்லாம் காணாமல் போயிடுச்சு, எங்களுக்கு உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. பேசாமல் நீங்களே இனிமேல் எங்கள் கூட்டை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கூட்டை பார்த்துக்கணும். நீலி காவலுக்கு இருக்கிற கூட்டை விட்டுட்டு மற்ற கூட்டில் போய் கழுகும் ஆந்தையும் முட்டைகளை திருடி குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
வெளியே போன குருவிக வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது முட்டைகள்லாம் மறுபடியும் காணாமல் போயிடுச்சு. இந்த நீலி குருவி அது காவல் காத்த கூட்டுல எதுவும் எடுத்து திங்காம நம்ம கூட்டுல வந்து முட்டைகளை எல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. இன்னைக்கு கரெக்டான பாடத்தை சொல்லி கொடுக்கலைன்னா இந்த நீலி எப்பவுமே இப்படித்தான் பண்ணிட்டு இருப்பா. எல்லா குருவிகளும் இந்த நீலிக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்துச்சு. வேஷம் போட்டுட்டு வந்த கழுகும் ஆந்தையும் அதை பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு தெரியாத மாதிரி கேட்டுச்சு. குருவிகளாக நீங்கள் எந்த காட்டிலேருந்து வரீங்கன்னு கேட்டதுக்கு, நாங்கள் பக்கத்து காட்டிலிருந்து வியாபாரம் செய்யறதுக்காக தினமும் வந்துட்டு போகிறோம். குருவி தினமும் இப்படி தான் எங்கள் முட்டைகள்லாம் காணாமல் போகுது. இந்த நீலி மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அது காவலுக்கு இருக்கிற கூட்டை தவிர மிச்சம் இருக்கிற எல்லா கூட்டிலையும் முட்டைகளை திருடி சாப்பிடுது. இதுக்கான தண்டனைகளை தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். கழுகு, எனக்கு ஒரு யோசனை தோணுது. இந்த குருவியை தலைகீழாக கட்டி இந்த மரத்தில் தொங்க விட்டுருங்க. அது திருடி குடித்ததுக்கு அதுதான் தண்டனை. கழுகு சொன்ன யோசனை எல்லா குருவிகளுக்கும் சரின்னு தோணுச்சு. நீலி குருவியை தலைகீழாக கட்டி அந்த மரத்தில் தொங்க விட்டுருந்தாங்க. ஐயோ குருவிகளா, என்ன புரிஞ்சுக்கோங்க, நான் உங்கள் கூட்டில் இருந்த முட்டைகளை எடுத்து சாப்பிடல. ஆந்த மாட்டிக்கிட்டோன்னு பொய் சொல்கிறியா நீ? நீ தான் இந்த முட்டைகளெல்லாம் திருடி குடிச்சிருப்ப, உன்னை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த மரத்தில் கட்டி வச்சிருச்சுங்க. கழுகும் ஆந்தையும் தினமும் இந்த முட்டைகளையே குடிச்சு ரொம்ப போர் அடிக்குது. இன்னைக்கு அந்த மரத்தில் இருக்கிற குருவிகளை போய் சாப்பிட்றலான்னு ரெண்டுகளும் திட்டம் போட்டு பறந்து வந்துச்சு. கழுகும் ஆந்தையும் தன்னை சாப்பிட வராங்கன்னு தெரிஞ்ச நீலி அந்த காடே அதிர அளவுக்கு கத்துச்சு. என்ன நீலியோட சவுண்டு ரொம்ப பயங்கரமாக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு போய் பார்க்கலான்னு எல்லா குருவிகளும் அந்த மரத்துக்கிட்ட வந்துச்சு. ஏன் இப்படி காடே அதிர்ற அளவுக்கு கத்துற, உன்னால் எங்களால் நைட்டு தூங்கவே முடியலன்னு எல்லா குருவிகளும் கேட்டதுக்கு, அந்த கழுகும் ஆந்தையும் என்ன சாப்பிட்றதுக்கு வந்துச்சு, நீங்கள்லாம் வர்றதை பார்த்து போயிடுச்சுன்னு சொன்னதும் எல்லா குருவிகளுக்கும் அந்த கழுகு மேலே தான் சந்தேகம் வந்துச்சு. மறுநாள் கழுகு எதுவும் நடக்காத மாதிரி மாறு வேஷத்தில் மறுபடியும் அந்த காட்டுக்குள்ளே வந்துச்சு. சின்னுக்கு பிடிக்கும்னு பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு லிசா குருவி. சின்ன வீட்டில் சின்னு இருக்கான்னு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சின்னுவோட அம்மா அந்த கழுகை பார்த்ததும், இந்த கழுகு அந்த பொல்லாத கழுகாதான் இருக்கணும், நம்ம பையனை தூக்கிட்டு போகத்தான் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிச்சு. கழுகு ரொம்ப பாவமாக குடிக்கிறதுக்கு ஏதாவது தண்ணி கிடைக்குமான்னு கேட்டுச்சு. குடிக்க தண்ணி தானே, வீட்டுக்குள்ளே வாங்க தரேன்னு அந்த குருவி வீட்டுக்குள்ளே கழுகை கூப்பிட்டு உட்கார வச்சுது. பலகாரம் செஞ்சிட்டு இருந்த எண்ணெய் குண்டாவை கீழே வச்சுட்டு, நீங்கள் இங்கேயே காத்துருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்னு லிசா குருவி காட்டில் இருக்கிற மற்ற குருவிகளை உதவிக்கு கூப்பிட்றதுக்கு போயிடுச்சு. கழுகும் நமக்கு நல்ல சந்தர்ப்பந்தான், இங்கேயே காத்திருந்து அந்த சின்ன குருவி வந்ததும் தூக்கிட்டு போயிடணும்னு உட்காந்துட்டு இருந்துச்சு.
காட்டில் இருக்கிற குருவிகள்லாம் உதவிக்கு கூப்பிட்டு பின்வாசல் வழியாக வந்து குருவிகள்லாம் சேர்ந்து கழுகோட வாலில் தீ வச்சிருச்சு. ஐயோ எரியுதே, இந்த குருவிகள்லாம் சேர்ந்து என் வாலில் தீய வச்சிருச்சேன்னு கத்திக்கிட்டே கழுகு ஓடுச்சு. இந்த குருவியை தூக்கிட்டு போக வந்து என் வாலெல்லாம் எரிஞ்சு போச்சே அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுச்சு. கழுகோட சத்தத்தை கேட்டு ஓடி வந்த ஆந்தை கழுகுக்கு உதவி பண்ணுறதா நினச்சி சூடாக இருந்த எண்ணெய் குண்டாக்குள்ள கழுகை தூக்கி உள்ளே போட்டுருச்சு. முட்டா பசங்களா, அந்த குருவிகளாவது எனக்கு தீ தாண்டா வச்சுது, நீங்கள் என்னை கொதிக்கிற எண்ணெய் குண்டாக்குள்ளே போட்டுட்டீங்களேடான்னு கத்திக்கிட்டே வேகமாக ஓடி போய் தண்ணிக்குள்ளே குதிச்சுது. மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்கிற உனக்கு இந்த தண்டனை தேவைதான்னு எல்லா குருவிகளும் சொல்லி சிரிச்சுது. தீய எண்ணங்கள் தீமையையே ஏற்படுத்தும்.